எந்த மாமாவுக்குடா வாசினா முதல்ல.
வந்தவனே பாவடை தூக்குறாள்.
ஆமா, அதனால ஆடியோ சமைத்து கொண்டிருக்கும் அன்பண்ணனுக்கு என் சார்பாக கண்டு எடுத்துட்டு கொண்டு என்ன ஊர்ல ஆளுகளே விளதானத்தா எய்ய போயிட்டாங்க,
டீ சாப்பிட போயிருக்காங்க, வருவாங்க.
டீ சாப்பிட போயிட்டாங்களா? சரி, வர திரும்ப சொல்லுங்க முதல்ல. வர இந்த பக்கம் திரும்புங்க ஐயா, மீசக்கார ஐயா, இங்க திரும்பி உட்காரு. நானா பக்கத்துல சூத்த திருப்பிட்டு அந்த பக்கத்து பார்த்துக்கிட்டு கிடக்குறேன். வெதர் தெரிச்சு போயிடணும்னு வச்சுக்கோ. பிடிங்க மாமா. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டுக்கின்னு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியினா வந்து விட்டா சிங்கம்.
உள்ளதை சொல்வேன் நல்லதை செய்வேன், உள்ளதை சொல்வேன் நல்லதை செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுமே என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்,
ஆனந்த காணுமே என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டுக்கின்னு வந்து விட்டா சிங்கம். பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழைச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடலாம் கொண்டாடலாம். யாருக்கும் அச்சமில்லை, யாருக்கும் பயம் இல்லை. என்னோட சேர்ந்து ஆடுங்க, விளையாடுங்க, சொல்லி கொடுங்க. ஆடலாம் பாடலாம், ஆனந்த கனவே என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்,
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த கனவே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொட்டு
ஒரு போட்டியினா வந்து விட்டா சிங்கம்.
மாமா அவங்க பொண்ண கொடு,
அடியாமானி தள்ளி கோடு,
அந்த சாவி போட்ட முடிச்சு,
நானே மூணு முடிச்சு
அதுக்காக மூணு முடிச்சு, தாலி கட்ட மேல கொட்ட நேரம் வந்துருச்சு, ஊர் உலக சேர்ந்து எனக்கு மாலை வந்துருச்சு. மாமோ அட ஆமா,
பொண்ண கோடு சொல்லி கொடு.
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க மிக நல்ல புள்ள.
ஊருக்குள்ளே என்ன பத்தி கட்டிக்கடி நல்லா உள்ள
மாப்பிள்ளை யோக்கியந்தா, நீங்க செஞ்ச பாக்கியந்தா. மாப்பிள்ளை நீங்க ரொம்ப யோக்கியந்தா. நாங்க யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன், யாருக்கு பறிக்காம நான் உங்ககிட்ட கேட்டேன். என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச.
ஆமா ஏமா மாமோ அட ஆமா மாமோ முதல்ல இல்ல விரட்டுறா, முதல்ல
நீ மாமா பொண்ண காணு.
நாய்க்கு நாய் வருது.
விரட்டுறா அதை முதல்ல. தல்லக்கா புடுக்கங்க கோழி மாதிரி வந்துக்கிட்டு மூதேவி.
ஒன்னே மாதிரி ஒன்னே மாதிரி ஒன்னே மாதிரி குட்ட நாய்.
உன் சூத்த மூடிக்கிட்டு வாசியா வெட்டிப்பாயில.
உன் சூத்த முடிக்கிட்டு பாடு.
நீ
ஆளை பாரு, வெள்ளை சட்டை போட்டோன்னா அப்படியே வெள்ளரி பழம் மாதிரி வெள்ளை வெள்ளேன்னு இருக்கியலோ.
ஏய் பாவடை ரொம்ப தூக்காத, மறுபடியும் நாய் வரும்.
நீ சாமி ஆகிட்டு அப்புறம் என்ன கூந்தலுக்கு இதை ஏறிக்கிட்டு பார்க்குற?
நாய் வருமா?
நாயாவது நக்கிட்டு போகுது, நீ நக்காம இரு முதல்ல. ஆமா.
ஏங்கா என்னக்கா முகம் அதப்பா இருக்கு?
என்கிட்ட கேட்காத.
எல்லா பேருக்கும் பண்றியா?
உனக்கு பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்.
ஐயா வேணாம்ப்பா.
இதோட உன் ஜேனை எங்கிட்ட இருக்குன்னே தெரியக்கூடாது.
ஏத்தா யாரு
ஆமா, முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு நாடக உலகத்திலேயே அசிங்க அபாச பேசாத ஒரு பெண்மணியானா ஐயம் ராதாசெல்வி மட்டும்தான்.
செய்யறதோட சரி.
மொட்டை அருவா இருந்தா எடுத்துட்டு வாங்க.
எந்த கெட்ட வார்த்தையும் பேசவும் மாட்டேன். பேசுற ஆண்களை கண்டாலே 16 அடி தள்ளி நிற்கிறவ.
செய்யறதோட சரி.
செய்யறதோடு சரி.
என்ன செய்யற? சட்டியும் பானையுமா செய்யற? மூதேவி மண்டைய பாரு, பைபாஸ் ரோடு மாதிரி. கொஞ்ச நாவது மச்சரு வளருதா?
இவன் மண்டையை பாருங்க.
என் மண்டைய பார்க்காத.
ஏங்கா இப்படிலாம்
அதோட விடு.
ஏங்கா இப்படிலாம் கேட்கிறேன், உனக்கு யார் யார் பொண்ணு கிட்ட வந்தது?
என்னை சச்சின் டெண்டுல்கர், டோனி, அம்புட்டு பேர்.
டோனிட்ட போகாத, உன் நோனி எலும்பை கழட்டி.
உலக கோப்பை வாங்கினாலும் உன் கோப்பை காலியாயிரும்.
ஆமாம், உன் கப்பு காலியாயிரும் பார்த்துக்க.
என் அழகுக்கும் என் அறிவுக்கும் நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
கோவிந்தோ தத்தனையில தான் இருக்கணும்.
சுடுகாட்டில் இருக்க வேண்டிய ஆளு.
தத்தனரில் சுடுகாடுல இருக்கு.
அதெல்லாம் தான் இங்க இருக்க வேண்டிய ஆள் தான் நீ.
சரி சரி, போட்டுருவோமா மாமா?
என்ன சொரியுது என்ன?
என்னன்னு தெரியல, பாவடையை செந்தட்டியில் காய போட்டு வந்தேன், அது முந்தட்டி முந்தட்டினா உன் மருந்தை கொண்டு ஒருத்திக்கு போட்டு தான் அது சட்டியை தூக்க விட்டுட்டேன்.
ஏன்ட்ட ஒரு புதுக்கு மருந்து தடவிக்கிறியா?
இன்னமுமா போடணும்னு நினைக்கிறேன். அதனால முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு. செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்காங்க. 3 வேணுமா ஒரு மனுஷனுக்கு?
என்னக்கா
சரக்கா
3 இருக்காடா?
வேணுமா?
என்ன உனக்கு 2ல அரை இதை மூடிக்கிட்டு உட்கார பொச்சு நக்கி போயல.
இருந்தா வாங்கி வச்சுக்கோ.
ஆமா, ஏத்துக்கிறேன். மைக் செட்டுக்காரனே என்னைய பாருங்க.
முருகண்ணே,
முருகண்ணே இங்க பாருங்க. நீ நல்லா ஆப்ரேட் பண்ணினா 2 கிளுகிழுப்ப உனக்கு.
உன் கிளியில் போய் வாங்கிடாத, பூரா ஓட்டை
என்ன வேணாம், ஓட்டக்கிழக்குல இப்ப சத்தம் வராது.
கடக்கு புடக்கிட்டு இருக்குங்க.
இந்த பாடியை கிளப்புங்க முதல்ல. எழுப்புங்கண்ணே வர எந்திரியா கிளட்டு தாயலி மவனே.
பாடிஸ் லேடிஸ் ஆட தயலி மோள
பொழந்துக்கிட்டா தூங்குற ஒரே ஆட்டி சூத்து தெரிச்சு போயிடணும் வச்சுக்கோ. ஆளப்பாரு, ஐஸ்வர்யா ராய் மாதிரி பொம்பளை வந்திருக்கே, அதை வாக்காம.
ஆறு அக்கா அந்த வீடு பொம்பளை கக்கூசுக்கு பொம்பளை மாதிரி
சரி பாடிடுவோமா? பிடிங்க.
வாயை துற
நாடகத்துக்கு வர்றதுக்கு சித்தாள் வேலைக்கு போயிடலாம்.
விலங்கு அந்த வீடு.
இந்த பாவாடையை கட்டி இந்த சட்டையை போட்டு இதை இழுத்து வச்சு கட்டி நான்
ஏங்கா சித்தாள் வேலை
ஏலே எத்தனை பில்டிங் அக்கா ஏத்திருக்க தெரியுமாடா? கொத்தனார்களை கேட்டு பாரு. நான் தூக்குனேன்.
இன்னமா இடியாம இருக்குது அந்த பில்டிங் தான்.
ஒரு கொத்தனார் எந்த நேரமும் சட்டியை தூக்கு சட்டியை தூக்குன்னேன். ஒரு தூக்கு தான் தூக்குனேன், கொத்தனார் செத்துட்டேன்.
என்னக்கா சொல்ற?
அந்த ஆளு சொன்னது சாந்த சட்டியை, ஐயம் தூக்குனது அக்கா ஏன் சட்டியை.
இன்னும் எத்தனை பேரை கொள்ள காத்திருக்கியோ? சி
கண்ணு கண்ணா இருந்திருக்குமே.
அது என்ன சட்டி ஊற ஓட்டையா இருக்கு?
என்னமோ தொங்குது
என் சட்டியாவது ஓட்டருக்கு, நீ சட்டியே போடுறதில்ல மூதேவி.
அது ஏன் எப்ப பார்த்த
பொன்னாடை எதுவும் போத்துறீங்களாப்பா? எப்போ கேளு.
என்ன மாடு நெளிக்கிற
அதானே கேட்டுதான் வாங்கணும், அப்புறம் கேட்காமையா வாங்குவாங்க? உள்ள துண்டை கொண்டுக்கிட்டு போவா. ஏழு வாங்கடா வாங்கடா. எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையப்பா இவங்களை இழுத்து வச்சு கட்ட முடியும். அட அட தாடிக்காரன் இங்கே வாடா போடு.
இவ்வரங்க மேடையில் டான்சராக நடிக்கும் புதுகை RS ராதாசெல்வி அவர்களுக்கு சிலிப்பி இலந்தைக்குளம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
இந்த பொன்னாடையை போத்துறதுக்கு இந்த கை செயினை போட்டாங்க. நன்றி நன்றி. இங்கே வாழ ஆள் நல்லா பல்காக இருக்கிற விஜயகாந்த் மாதிரி 2 ரூபா காசு இல்லை அந்த மசுரை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு. அப்படியா மாசமா இருக்காங்களா? அக்காவும் மாசமா இருக்குன்றா ராமதாஸுக்கு.
யாருக்கு?
உனக்கு தான் குண்டக்க முண்டக்க வெட்டிட்டாங்களே, இன்னுமா மாசமா இருக்க?
ஆமா, அதனால யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கோம் தங்கப்பாண்டி கண்டிலா அன்பு தம்பி ஆருயிர் தம்பி அவர்களுக்கு என் சார்பாக ராமேஸ்வரத்தை மறக்க முடியாது.
நம்ம ராமேஸ்வரம் மாதிரி
சும்மா இருறா முதல்ல தேர இழுத்து தெருவில் விட்டுட்டானடா. ஒரு பரதநாட்டியம் தானடா ஆடுன்னு.
ஆளை தூக்கிட்டானே வீட்டுல.
பிடிங்க.
ஏய் நீ ஏன் அதை தூக்கிட்டே கிடக்க?
இது ஏன் இந்த பாவாடை எல்லாம் அவுத்து போடு.
பாவாடை ரொம்ப சிக்கலா இருக்கு முதல்ல. அண்ணே கன்னத்துல கை வைக்காது. திருவிழா வச்சிருக்காங்கல்ல, கன்னத்துலலாம் கை வைக்கக்கூடாது. ஆமா, நீ இந்த பக்கம் திரும்புப்பா முதல்ல. சிவப்பு சட்டை இங்கிட்டு திரும்பி உட்காரு.
இந்த அக்கா நல்லா பாடுன்னு சொன்னா நீ ஒரு ஆள் தாக்கா.
இங்கிட்டு பார்த்தா சரி, அங்கிட்டு யாரை பார்த்துக்கிட்டு ஏறிக்கிட்டு நிக்கிற?
யாரு அக்கா நல்லா பாடுவாங்களாம்.
கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்திலே
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே.
அந்த காரப்போரா
எங்க பாடு.
ஆடுமா என்ன முறைக்கிற?
ஆங்கிறதோட நிப்பாட்டிக்கணும்.
ஏன்
ஓ அப்படின்னு எனக்கா வெதர் வீங்கி சீகச்சி ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்கணும்.
ஆ வீரச
ஞாபகத்தில் வச்சுக்க.
நீ மருந்து போட நீ இருக்காயில.
என்ன கூந்தலுக்கு நான் போடுறேன்.
ஏன்
அந்த காரை பூரா கலைஞ்சோடனே
அந்த காட புறாங்களஞ்சுடனே
எனக்கு கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அடிகாலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல ஓரத்தில.
போவோம் போவோம் சோழக்குள்ள.
எங்க நீ அந்த ஜோடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க.
அந்த ஜோடி புறா ஓடி போக,
அந்த ஜோடி புறா ஓடி போக.
எனக்கு சோறுதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
வா வா சோளக்குள்ள சோற விட மாட்டேன்.
ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி.
ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளோனே கேளு கேளு தம்பி.
நான் இருந்தேன் தெருக்குள்ள, இப்ப விழுந்தேன் சேருக்குள்ள. நான் இருந்தேன் சேருக்குள்ள, இப்ப விழுந்தேன் சேருக்குள்ள.
தமிழுக்குள்ள
ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே
கேளு கேளு தம்பி.
கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை, ஒன்னும் தெரியவில்லை, இவன் நினப்பு என்ன புரியவில்லை, வாசலிலே வலிக்கவில்லை, என் வழக்கு இன்னும் முடியவில்லை. வேணாண்டா பாட்டி, நான் போறேன் சன்னியாசம், உனக்கு வேணாண்டா பப்பாட்டி, நான் போறேன் சன்னியாசம்.
வேணாமா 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 வேணுமா வேணுமா வேணாமா வேணாம்
நீ விடுடா அதை தாயிடுடா, ஒரு மூடு போட்டு தாழ.
முட்டாளோடே கேளு கேளு தம்பி.
என்னங்க மாமா கலண்டுக்கிட்டே வருது.
என்ன ஏன்ட்ட வர்ற அவுத்துட்டு வர்ற என்ன?
மாத்திடா எடுவட்ட மேல
வாய காட்டு,
மாத்திடா, நிப்பாட்டாதடா.
வாய காட்டு, வாய காட்டு. திரும்ப திரும்ப திரும்ப.
ஏய் திரும்ப பின்னாடி, ஏய் பின்னாடி திரும்ப, பின்னாடி
ஏ லூசு, உண்மையை திரும்ப.
திரும்ப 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 நல்லா திரும்படி லூசுண்ட.
திரும்புக்கா, நல்லா திரும்புக்கா.
ஆமாடா,
ஆமாடா பின்னாடி திரும்ப. ஏன் அப்படி இருக்கு?
ஏன் அடி வாங்கி ஒன் சைடா?
அத்தாச்சிக்கு கொட்டாச்சி நெளிஞ்சிருக்கா.
என்னப்பா உனக்கு
அத்தாச்சி கொட்டாச்சி
யார் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னது? பவுத்து விட்டு காமிக்கவா? இருக்கா இல்லையான்னு இப்ப செத்த நேரத்துக்குள்ள தெரிஞ்சு போயிடும். அப்புறம் நீ ஓஜில நோட்டி விட்டு போறதுக்கு மூடிக்கிட்டு உட்காந்து பாரு முண்டை.
காசு வாங்கிட்டு
முதல்ல அதுல விட்ட வாயில விட சொல்ற தரத்தையே முடிச்சவனை யா வாயில என்ன கூதிக்கு விட.
வாயில கண்டு மயங்கவில்லை.
வளைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். செடி விலங்கு எடுத்து வசமாக நானே தான் பூட்டிக்கிட்டேன். வெளியில ஓடானத்தா என் வேட்டிக்குள்ள விட்டு புட்டேன். வேண்டாண்டா பாட்டி, நான் சன்னியாசம் வேணாண்டா பப்பாட்டு, நான் போற சன்னியாசம்.
வேணாமா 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 வேணாமா.
நீ விடுடா அத தாயிடுடா, ஒரு மூணு மூணு சால முட்டாளா.
தானே கேளு கேளு தம்பி.
முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு ஆடி முடிச்சாச்சா? சந்திக்கக்கூடிய விரதம் சந்திக்கணும். சகலகலா வளவென்று போட்டக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கும் சம்பங்கோட சண்முகராஜா அவரை சந்திக்கணும். தனிமையாவே நின்று பேசுறோம்னா நம்மளை லூசு முண்டான்னு பேர் கொடுத்துருவாங்க.
நீ நல்ல முண்டதன், நீ நல்ல முண்டதன்,
நான் என்னைக்குமே தனியாக இருந்தெல்லாம் பேசுறதில்ல, என்னைக்குமே ஆள் சேர்த்து தான் பேசணும்.
நீ ஆள்லாம் பேச.
அது இந்த அடங்காத ஆம்பளை இருக்கான் பாரு, அவனை உலகத்துல வாழவே விடக்கூடாது. எவன் ஒருத்தவன் அட்டை தரித்திரியமா பேசுறானோ அவன் புடுக்க அறுத்து 4 மூளைக்கும் தொங்க விடணும்.